முடிவெடுக்க.
நீங்கள் எவ்வளவு பெரிய ஆளாக வேணாலும் இருங்க, சிக்ஸ் பேக்கு எயிட் பேக்கு எத்தனை பேக் கூட வச்சுக்கோங்க, ஆனால் சரியான உணவு பழக்க வழக்கமும் கரெக்டான ஒழுக்கமும் இருந்தால் மட்டுமே நம்மளுடைய உடம்பை பேணி பாதுகாக்க முடியும். இப்போ என்னையே எடுத்துக்கங்களேன், நான் வந்து ஒரு காலத்தில் ஒரு பெரிய பாடி பில்டராக இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் வந்து சேரக்கூடாத சேர்க்கை, இந்த சோசியல் ட்ரிங்கர்னு நம்ம ஒன்று பழகிடுறோம். அது பழகி என்ன பண்ணுறோம், அந்த ட்ரிங்க்ல அடிக்ட் ஆயிடுறோம். அப்படி அடிக்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் தெரியும், கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் அது இல்லாமல் நம்மளால இருக்கவே முடியாது. அந்த மாதிரி அடிக்ட் ஆனதுக்கு அப்புறம் நம்மளுடைய உடம்புல உள்ள ஆர்கன்ஸ் நமக்கு தெரியாம செயலிழந்து போனதுக்கு அப்புறம் தான் அதை நினைச்சு நம்ம ஃபீல் பண்ண.
என் ரத்தத்தின் ரத்தமான அன்பு உடன்பிறப்புகளை அலா, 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 அலா. பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தில் நான் இல்லையே அப்படின்னு நினைச்சேன். அது இல்லை, உங்களுடைய ஒவ்வொருவரின் இதயத்திலும் நான் எப்பொழுதும் குடிகொண்டே இருக்கிறேன். ஆ? இந்த விழா மிகப்பெரிய வெற்றியடைய வேண்டும். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஒவ்வொரு தொண்டர்களும் ரொம்ப அழகாக அமைதியாக மாநாட்டிற்கு இவ்வளவு பெரிய ஒத்துழைப்பு கொடுக்கிறீர்கள். அமைச்சர் பெருமக்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லி மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். அண்ணா நாமம் வாழ்க. நன்றி, வணக்கம். ஐயா எடப்பாடியார் ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி.